நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இன்றைய எபிசோடில் இசக்கியின் கடைக்கு வந்த முத்துப்பாண்டி அவளிடம் பேசுகிறான். அப்போது இத்தனை நாள் நான் தான் எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்ட. உண்மையிலே உன் அருமை எனக்கு தெரியவே இல்லை. உன் அத்தை தான் எனக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சாங்க. இனிமேல் அதுபோல நடந்துக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறான். இசக்கி முத்துப்பாண்டி இருவரும் பேசிக்கொண்டு இருக்க அங்கு செல்லக்கனி வர, என்ன மாமா அக்கா மேலே இருந்த கோபம் எல்லாம் போயிடுச்சா, இருங்க நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் என்று சொல்ல, எம்மா கனி நீ கொஞ்சம் அமைதியா இருமா, எல்லாரும் வந்தாங்களா என்னைத்தான் கேலி பண்ணி பேசுவாங்க என்று சொல்ல, இசக்கி மாமா கிண்டல் பண்ணாதபடி அவரே இப்பத்தான் என்கிட்ட அன்பா பேசுகிறார் என்று சொல்லி ஒரு ரொமான்ஸ் லுக்கு விடுகிறான். இதைத் தொடர்ந்து வீட்டில் பரணி மற்றும் சண்முகம் தனியாக இருக்க, பரணி வேண்டுமென்றே என்னமோ என் அப்பா கிட்ட ஒரு வருஷத்தில் உங்களை தாத்தா ஆக்கி காட்டுகிறேன் என்று சொன்னீங்க, ஆனால் அதுக்கான முயற்சி எதையும் செய்யாமல் இருந்தா எப்படி என்று சொல்லி சண்முகத்தை உசுப்பேத்தி விட, சண்முகம் பரணியிடம் நெருங்கி வரும் நேரத்தில் உங்க தங்கச்சி இசக்கி ரத்னாவின் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கும்போது நாம இப்படி சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்காது, முதலில் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு இழுத்தி போர்த்தி கொண்டு தூங்க சண்முகம் திருதிரு என்று முழித்து கொண்டு இருக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். அண்ணா சீரியல் மார்ச் 24 எபிசோட் சண்முகம் பரணி பீச்சுக்கு சென்றிருக்க பெரிய அல்ல பரணியை கீழே தண்ணிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அண்ணா சீரியல் மார்ச் 24 எபிசோட் சவுந்தரபாண்டி செய்த சூழ்ச்சி, சண்முகத்தை விரட்டிவிட்ட பரணி. அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். இந்த சீரியலின் வெள்ளிக்கிழமை எபிசோடில் சண்முகம் பரணி பீச்சுக்கு சென்றிருக்க பெரிய பெரிய அலை பரணியை கீழே தள்ளிய நிலையில் இன்று நடக்கப் போவதை பார்க்கலாம். அதன் பிறகு அங்க பரணி தூங்கிக் கொண்டிருக்க அவள் பக்கத்தில் அமர்ந்து அவளையே ரசித்தபடி இருக்கும் சண்முகம், நான் இங்கே வந்ததே உன்னோட சந்தோஷமாக இருக்கத்தான், நமக்குள்ள நடக்க வேண்டியது நடந்தா நீ கர்ப்பமாகிட்ட அமெரிக்கா போக மாட்ட இல்லை என்று சொல்கிறான். உடனே சவுந்தரபாண்டி தூக்கத்தில் இருந்து எழுந்து கொள்ளா இது அவருடைய கனவு என்று தெரிய வருகிறது. உடனே பரணிக்கு போன் செய்து எங்கே இருக்க என்று விசாரிக்க அவள் ஹோட்டலில் இருப்பதாகவும் சண்முகம் வெளியே சென்றிருப்பதாகவும் சொல்கிறாள். சவுந்தரபாண்டி அங்கே வந்தே உன்னை கர்ப்பமாகத்தான், அப்படி நீ கர்ப்பமாகிட்ட அமெரிக்கா போக முடியாது என்று சொல்ல பரணி அதிர்ச்சி அடைகிறாள். இதையடுத்து சண்முகம் மல்லிகை பூவுடன் வர பரணி அவனிடம் கோபப்படுகிறான். நீ அதுக்காகத்தானே வந்திருக்க என ஆவேசப்பட சண்முகம் புரியாமல் நிற்கிறான். தனியா வந்த எனக்கு தனியாகவே ஊருக்கு வர தெரியும், நீ கிளம்பு என சொல்ல சண்முகம் முதலில் ஊருக்கு கிளம்புகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவதை பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.